வணக்கம் அன்பார்ந்த manthratv channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் JMS சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு கும்பலக்ன அன்பர்களுக்கு புதன் மகம் நட்சத்திரத்துல சிம்மராசியில செப்டம்பர் 4 முதல் செப்டம்பர் 13 வரை பயணிக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கணும். கும்பத்துக்கு புதன் 5ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி. 5ஆம் வீடான மிதுன ராசிக்கு அதிபதியாக வருகிறார். அந்த 5ஆம் இடம் என்பது நம்முடைய ஆழ் மனது, உள்மனதை குறிக்கிறது, ஆத்மஸ்தானம்னு சொல்லக்கூடியது, கலைகளை குறிக்கிறது, சந்தோஷத்தை குறிக்கிறது மற்றும் மூளை உழைப்பு சார்ந்த தொழில்களை குறிக்கிறது. அதாவது கலை சார்ந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஷேர் மார்க்கெட்டு, புரோக்கரேஜு, கமிஷன் வகை, கலைத்துறை, மீடியா, இதெல்லாமே எடுத்துக்கலாம். அதுபோக நமக்கு குழந்தை குறிக்குது. இப்போ இந்த 5ஆம் அதிபதியான புதன் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதியாகிறார். 8ஆம் வீடு என்பது நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கறது, ஆயுளை குறிக்கிறது, தடைகளை குறிக்கிறது, ஃபெயிலியரை குறிக்கிறது, திடீர் ஆபத்துகள் மற்றும் விபத்துகளை குறிக்கிறது. அப்போ இந்த கடினமான ஒரு உழைப்பு அப்படிங்கிறது 8ஆம் இடத்துல இருக்கு. இந்த ரெண்டு ஒன்று நல்ல மூளை உழைப்பு சார்ந்த சொகுசாக இருக்கக்கூடிய பாவம் 5ஆம் பாவம், திடீர் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடிய பாவம் 8ஆம் பாவம். இந்த ரெண்டுக்கும் புதன் தான் அதிபதி. அப்போ நமக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் எதில் நல்லது பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில்லு, கலைத்துறை திறமைகள் இதெல்லாம் நமக்கு சாதகம்னு எடுத்துக்கலாம். அதுல எல்லாம் நமக்கு ஒரு அப்டேட் ஆகிட்டே இருப்போம், அறிவு வளரும், அதில் இன்வால்வ் ஆக ஆக நம்ம திறமைகள் டெவலப் ஆகும். ஆனால் அதே நமக்கு தடை, தோல்வி, விபத்து, கஷ்ட நஷ்டம்னு கொடுக்குற எப்படி அப்படின்னா, ஹார்டு ஒர்க்கு சம்மந்தப்பட்ட வேலையில் ஒருத்தர்கிட்ட போய் வேலை செய்யும்போது நமக்கு ஏற்படக்கூடிய டென்ஷன் அல்லது வேலை பார்க்குற இடம் சூழல் நம்மளுக்கு ஒத்துழைக்காம அது கொடுக்கக்கூடிய துன்பங்கள், வேலை சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறதும் ஒரு கணக்கு வரும். ஸோ இது மாதிரியான ஆதிக்கம் பெற்ற புதன் நமக்கு 7ஆம் வீடான சிம்ம ராசியில மகம் நட்சத்திரத்துல வர்றார். இந்த மகம் நட்சத்திரம் என்பது கேதுவனுடைய நட்சத்திரம். கேதுனுடைய நட்சத்திரங்கள் 3, அஸ்வனி, மகம், மூலம். 3ஆம் இடத்துல மேச ராசியில அஸ்வனியா இருக்கு, 7ஆம் இடத்துல சிம்ம ராசியில மகமா இருக்கு, 11ஆம் இடத்துல தனுசு ராசியில மூலமா இருக்கு. இந்த கான்செப்ட்ல நமக்கு நன்மைகள் செய்யும் போது கேது நமக்கு எங்க இருக்காருன்னா 8லயே இருக்கார்.
அப்போ 7ஆம் பாவம் ஒரு கிரகம் இருக்குது, அங்கே இருக்கிற நட்சத்திரமாதிபதி கேது வந்து 8ல் இருக்கார். இப்போ 7ஆம் வீட்டில் சூரியனும் இந்த காலகட்டத்தில் இருக்கார், பூர நட்சத்திரத்தில். அந்த சுக்கிரனும் 8ஆம் வீட்டில் தான் இருக்கார். கேதுவோட சேர்ந்து சேர்க்கை பெற்றே இருக்கார். அப்போ புதன் வந்து மகத்தில் இருக்கும்போது, சூரியன் வந்து பூரத்தில் இருக்கும்போது, சூரியன் புதன் சேர்க்கை பலனை தரலைன்னாலும் அவங்க நின்ற நட்சத்திராதிபதி கேது வந்து சுக்கிரனோட சேர்ந்து ஒரே நட்சத்திரத்துல 8ல் இருக்கிறதுங்கிறது வந்து சேர்க்கை பலனை தரும். ஸோ இந்த கணக்கில் பார்க்கும்போது 7ஆம் இடம் என்பது நமக்கு முயற்சி, வாழ்க்கை துணை, பிஸ்னஸில் பார்ட்னர், கஸ்டமர் இதையெல்லாம் குறிக்கிற இடம். அப்போ ஒரு போட்டி பொறாமைகள், காம்படிஷனில் ஏற்படக்கூடிய மன அழுத்தங்கள் இதெல்லாம் உருவாகும். பட் உருவானாலும் நமக்கு அதில் ஈடுபாடு குறையாது. அதை கண்டு நமக்கு பயப்பட மாட்டோம். அதில் ஃபேஸ் பண்ணி நம்ம வந்து போராடுவோம். 4ஆம் தேதி அன்னைக்கு, செப்டம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு ஹார்ட் ஒர்க்கு பண்ண வேண்டியிருக்கும். ஸ்ட்ரெஸ் ஆகும். நாம் பார்க்குற சூழ்நிலைகள் வந்து நமக்கு சாதகமாக இருக்காது. அவங்க பேசுகிறது, கஸ்டமர் பேசுகிற பேச்சு, கணவன் மனைவியாக இருந்தால் அவங்க பேசுகிற பேச்சில் வந்து கொஞ்சம் பாதிப்புகள் ஏற்படும், நமக்கு மனசு காயப்படும். ஏன்னா நம்மளுக்கு 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. அதனுடைய தாக்கத்தை அந்த 4ஆம் தேதி அனுபவிப்போம். மறுநாள் 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் இடம், வீடு, மனை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். வேலை பார்க்குற இடத்துலையும் நமக்கு இது சார்ந்த நன்மைகள் நடக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். வீட்டுக்கு சம்மந்தப்பட்டது, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட வேலைகள், இன்டீரியர் டெக்கரேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய லக்னத்திற்கு 9ஆம் வீட்டுக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். 9ஆம் வீடுங்கிறது வந்து வெளிநாடு தொடர்பு, அந்நியர் பழக்க வழக்கங்கள், பூர்வீகம், தந்தை வர்க்கம், கோவில், ஆன்மீகம்ன்றது இருக்கு. அப்போ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் தடை பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த 2 நாளும், 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும். இந்த பூர்வீகம், உயர்கல்வி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நம்ம புதுசாக பழகிட்டு இருக்கிற நட்பு, அதில் சந்தோஷமாக இருந்த நட்பு திடீர்னு ஒரு பிரேக் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். 7ஆம் தேதி அன்னைக்கு இந்த புதன் 7ல் இருக்கும் பொழுது, அங்கே சூரியனும் 7ல் இருக்கும் பொழுது, சனியினுடைய பார்வை அது இருக்கிறதுனால நமக்கு ஒரு இறுக்கம் ஏற்படும். நம்மளுடைய சிந்தனையில் இதை செய்யலாமா வேணாமா, அல்லது செய்யும்போது நமக்கு சுமூகமாக இல்லையே அப்படிங்கிற ஒரு பயம் ஏற்படும். காம்படிஷன் அதிகமாக இருக்கும். பட் அன்னைக்கு வந்து இயக்கம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு தொழிலே செஞ்சீங்கன்னாலும் அந்த தொழிலுக்கான ஒரு சூழ்நிலைகள் வந்து சாதகமாக இருக்கும். தொழிலில் ஈடுபாடுகள் வேகம் அதிகரிக்கும். மறுநாள் 8ஆம் தேதி கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன சங்கடங்கள் வர்றது, கடன் சம்மந்தப்பட்டது டீல் பண்ணுறது. ஸோ இது சார்ந்து நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலையும் எச்சரிக்கையாக இருக்கணும். நீர் சம்மந்தப்பட்ட நோய்கள், அதில் இப்போ கோல்டு இதாகிறது, வைரஸ் ஃபீவர், இது மாதிரி ரத்த சம்மந்தப்பட்டதுலையும் பார்த்துக்கணும். 9ஆம் தேதி 10ஆம் தேதி முற்பகுதி இந்த 2 நாளில் நமக்கு தனவரவு உண்டாகும். நல்ல வகையில் பணம் சேமிப்பு உண்டாகும். உறவுகள் சார்ந்த விஷயத்தில் பேச்சினால சில பிரச்சனைகள் இருக்குது. அதை மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா தொழில் பலம் வந்து நல்லாயிருக்கும். 10ஆம் தேதி பிற்பகுதியும் 11ஆம் தேதியும் நமக்கு இடம், வீடு இது சார்ந்த நன்மைகள் நடக்கும். தாயார் வகையில் நன்மைகள் நடக்கும். தொழில் பலம் அதிகரிக்கும். அது வந்து ஒரு சிறப்பாக அமைப்பாக இருக்கும். அதில் வந்து குடும்பத்துக்கும் நல்லா இருக்கும், பொருளாதாரத்துக்கும் நல்லா இருக்கும். 11ஆம் தேதி பிற்பகுதியும் 12ஆம் தேதியும் நமக்கு கொஞ்சம் மனத்தில் வந்து ஒரு மந்த நிலை இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். அதில் வந்து அடிப்படையில் நம்ம பொருள் சார்ந்த சிந்தனைகள் மேலோங்கி நிற்கும். எந்த விஷயத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்ற சிந்தனைகள் இருக்கும். சூரியன் சனி பார்த்துக்கிறதுனால ஒரு டக் ஆஃப் வார் மாதிரி ஒரு இறுக்கம், அதாவது நம்ம பார்க்குற நபர்கள்கிட்ட சுமூகமாக இருக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு அதிருப்தி நிலைமை. 13ஆம் தேதி கடைசி நாளில் நமக்கு என்ன அப்படின்னா ஒரு ஜெயிச்ச ஃபீலிங் ஏற்படும், ஒரு நல்ல மனநிறைவு ஏற்படும், கணவன் மனைவி உறவு பலப்படும். அதனால் தெம்பாக இருக்கும், வளர்ச்சிகள் பெருகும். எப்படி இருந்தாலும் இந்த 10 நாட்களில் ராகு கேதுனுடைய ஆதிக்கம் வந்து உறவு ரீதியில் கணவன் மனைவியில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்குங்கிறத சொல்லி சுட்டி காட்டுதுங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.